Vithaigal Iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். தொடர்ந்து அரசியல் களத்தில் நடக்கிற பல விஷயங்களை டெய்லியும் பேசிட்டு தான் இருக்கும். திமுக என்ன நடக்குது, அதிமுக என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதை தொடர்ந்து நம்ம கூட பேசுறதுக்கு விதைகள் இயக்கம் அட்மின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நலமா இருக்கிறேன்.
ஓகே, இப்போ என்ன ரீசெண்டாக நடந்திருக்கு அப்படின்னா, நேத்து வந்து செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் மற்றும் வந்துட்டு சசிகலா அவர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடியிருக்காங்க.
ஆமா,
இந்த ஒண்ணு கூடல் எதுக்காக அப்படின்னு பார்த்தா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏடிஎம்கே வந்து மறுபடியும் ஒன்னாகணும், ஒற்றுமையாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த ஒற்றுமை, எதுக்காக இந்த ஒண்ணு கூடல்?
ஆண்டிகள் சேர்ந்து மடங்கட்டன கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். ஏன்னா இது ஒற்றுமை, நாங்கள் பிரிந்திருந்தவர்களாம் ஒன்று சேர்க்கணும், பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த கும்பல் வந்து கதறிக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மை நிலைமை என்ன, இந்த வார்த்தையே தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவர்கள் பிரிந்து போனவர்கள் அல்ல, கழகத்தினுடைய கொள்கைக்கும் கோட்பாட்டிற்கும் எதிராக செயல்பட்டதால், துரோகம் செய்ததால் நீக்கப்பட்டவர்கள்.
ம்.
இந்த ரெண்டு வார்த்தைக்குமே வித்தியாசம் இருக்கு. என்னமோ இவனுங்க என்னமோ கட்சியை பிரிச்சுக்கிட்டு போன மாதிரி, கட்சியை பொளந்துக்கிட்டு போன மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த தமிழக ஊடகமும் இதே வார்த்தைகளை தொடர்ச்சியா உபயோகப்படுத்திட்டு இருக்கு.
ம்.
பிரிந்து போனவர்கள், கட்சியிலிருந்து பிரிந்து போனவர்கள், பிரிந்து போனவர்கள் அல்ல, அவர்கள் நீக்கப்பட்டவர்கள்.
ஓகே.
இவங்க கட்சிக்கு துரோகம் பண்ணாங்க, கட்சிக்கு கெட்ட பேர் உண்டாக்குனாங்க, நீக்கப்பட்டவர்கள். அப்ப அந்த நீக்கப்பட்டவர்கள்லாம் இன்றைக்கு ஒன்று கூடி என்ன பண்றாங்கனாக்க, மீண்டும் கட்சிக்கு எதிராக சதி பண்றாங்க.
ம்.
அவர்கள் கூட இப்ப புதிதாக கொங்கு நாட்டு தங்கம் அப்படின்னு அழைக்கக்கூடிய நம்ம செங்கோட்டையன் அவர்களும் கரம் கோத்திருக்கிறாரு.
ஓகே.
இதுல முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டியது, இதற்கு பின்னாடி ஒரு நுட்பமான ஒரு அரசியல் இருக்கு மதி. இதை பத்தி நிறைய பேர் யாரும் பேச மாட்டாங்க. அந்த அரசியல் என்ன அப்படின்னாக்க, சாதிய ரீதியாக அணி திரட்டலை இவர்கள் இப்ப மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, தென் தமிழகத்துல தொடர்ச்சியாக அதிமுக வாக்கு வங்கி வந்து சரிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்ற ரீதியில ஒரு பிம்பத்தை இவனுங்களா கட்டமைக்கிறாங்க.
ம்.
அதற்கு காரணம், அதாவது சசிகலாவோ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ இவர்கள் தான் முக்குலத்து சமூகத்திற்கு இவர்கள் தான் பிரதிநிதிகள், இவர்கள் தான் அடையாளம்.
அப்படிதானே அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்க தேவர் சமூகம் அந்த இதுல போயிட்டு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்த சமூகத்துல நிக்கிறோம், அப்ப வந்து உங்களுக்கான இதெல்லாம் வந்து எங்களுடைய ஓட்டு தான் வந்துட்டு இது வரைக்கும் அதிமுகல இருந்துச்சு அப்படின்னு தான் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது.
ஆஹ் கரெக்டா சொன்னீங்க. அதைத்தான் இப்ப இங்க ஒரு நிறுவ பாக்குறாங்க. இப்போ அதிமுகவுல எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் யாரு? அதே சமூகத்தை சார்ந்தவர் தான். இதே மதுரையில இருக்கக்கூடிய கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு, அப்புறம் இவரு நம்ம ராஜன் செல்லப்பா, இவர்கள் எல்லாம் யாரு? இவர்களும் அதே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். இன்றைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி அந்தஸ்து யாருகிட்ட இருக்கு? அதே சமூகத்தை சார்ந்த ஆர் பி அண்ணன் உதயகுமார் அவர்கிட்ட தானே இருக்கு. அப்ப அதிமுக அந்த சமூகத்தை ஒதுக்கி விடவில்லையே. அப்ப இவங்க என்ன கட்டமைக்க பாக்குறாங்கனாக்க, நாங்க தான் இந்த தேவர் சமூகத்துக்கு அத்தாரிட்டி, எங்களை இவர் ஓரம் கட்டுவதன் மூலமாக இந்த சமூகத்தையே இவர் ஓரம் கட்ட பாக்குறாருன்றத பிரதிபலிக்கணும், அது அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்னாக்க அதற்காக தான் இந்த குறிப்பிட்ட நாளை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் எல்லாரையும் ஒருங்கிணைக்க போறேன், எல்லாரையும் போய் சந்திக்க போறேன்னு சொன்னார்ல. ஏன் அந்த ஒரு மாசத்துக்குள்ள எப்பனாலும் போய் சந்திச்சிருக்கலாமே, எதற்காக இந்த குறிப்பிட்ட தேதியில போய் நீங்க சந்திக்கணும்?
ம்.
அப்ப இந்த குறிப்பிட்ட தேதியில போயிட்டு அந்த சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவர்களை சந்திப்பதன் மூலமாக என்ன நீங்க போர்ட்ரேட் பண்ண பாக்குறீங்க? முக்குலத்து சமூகத்தையே எடப்பாடி பழனிசாமி ஒதுக்க பாக்குறாருன்னு அந்த மக்கள் மத்தியில பதிய வைக்க பாக்குறீங்க.
ஓகே.
ஆனால் திண்டுக்கல் சீனிவாசன் உட்பட பலரும் எடப்பாடி பழனிசாமி உடன் போய் சேர்ந்து இன்றைக்கு பசுமுன்னாருக்கு மாலை அணிவிச்சிருக்கிறாங்க.
அதே முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர் தானே இன்னைக்கு பெரும்பான்மை. கிட்டத்தட்ட நான்கு அமைச்சர்களுக்கு மேல அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. அமைச்சரவையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடம் கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி முக்குலத்து சமூகத்துக்கு எதிராக அதிமுக நிற்குதுன்னு எப்படி இவர்களால் போலி பிரச்சாரம் பண்ண முடியுது? ஆனா பண்றாங்க. ஏன்னாக்கா எதிராக தான் நிற்கிறாங்கன்னு சொல்லி அந்த வாக்கு வங்கியை உடைப்பதற்கு இப்ப சதி திட்டத்தை இவங்க தீட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ஆர் பி உதயகுமார் ரத்தத்தெல்லாம் கையெழுத்து போட வச்சார்.
ம்.
ரத்தத்தெல்லாம் கைரேகை கையெழுத்துலாம் போட வச்சு நாங்கள் ரத்தத்தின் ரத்தங்கள், அதாவது முக்குலத்து சமூகத்தை சார்ந்த ரத்தத்தின் ரத்தங்கள், நாங்கள் அதிமுக கூட தான் இருக்கிறோன்றதை அவர் இன்னைக்கு நிரூபிச்சிருக்காரு.
ம்.
இதை பெருசாக்க வேண்டிய தேவை தமிழக ஊடகத்துக்கு இருக்கு. ஏன்னா அதிமுகவுல பிளவு இருக்கு, அதிமுக பிளந்து பிளந்து கிடக்குது அப்படின்ற ஒரு தேவை யாருக்கு இருக்குனாக்க தமிழக ஊடகத்துக்கு இருக்கு. அப்ப தமிழக ஊடகம் எதை பெருசா காட்டுதுனாக்க அவங்க நீக்கப்பட்டுட்டாங்க.
ஓகே.
நீக்கப்பட்டவங்களை பிரிந்து போனவர்களை ஒன்று சேருவார்களா? பிரிந்து போனவர்கள் ஒன்று கூடிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிக்காக எது எதிராக ஒன்று கூடிய தேவர் சமூக வாக்குகள் அப்படின்னு இவங்க நியூஸ் போட, அந்த அறிவாலயத்தினுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்கக்கூடியவர்களாம் இங்க பாருங்க, தேவர் சமூகமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கு, அதிமுகவுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ பிளவு இருக்கிறது உண்மை அப்படின்ற ரீதியில இவங்க அதை கட்டமைக்க பார்ப்பாங்க. ஆனால் உண்மையான நிலவரம், கள நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அங்கு பிளவு கிடையாது. நீக்க நீக்கப்பட்டவர்கள் அந்த துரோகிகளை நீக்கப்பட்டுட்டு அதிமுக தனித்த ஒரு த இரு இரும்பு தலைமையோடு இன்றைக்கு தனித்து இயங்கிக்கிட்டு இருக்கிறது என்பதுதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி முக்குலத்து சமூகத்தை சார்ந்த ராஜ் சத்யன் அவர்கள் தான் இன்றைக்கு ஐடி விங்கினுடைய செயலாளராக இருக்கிறாரு.
ம்.
ராஜன் செல்லப்பா அவர் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட நான்கு முன்னாள் அமைச்சர்கள் யாரு முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர் தான். அதிமுகவினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர் தான். அப்ப எந்த விதத்திலும் முக்குலத்து சமூகத்திற்கான அந்த பிரதிநிதித்துவம் அதிமுகவுல மறைக்கப்படல, அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுகிறது.
ஓகே.
அனைத்து சமூகத்திற்குமான பிரதிநிதித்துவமும் அதிமுகவுல கொடுக்கப்படுகிறது. இப்போ நீங்க உதாரணத்துக்கு இப்ப புதிதாக மாநிலங்களவை உறுப்பினர் வந்து தேர்வு செஞ்சாங்க. அதுல இன்பதுரை நாடார் சமூகத்தை சார்ந்தவர், தனபால் அவர்கள் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்ப எந்த சமூகத்தையுமே விட்டுலையே அதிமுக, எல்லா சமூகத்துக்கும் சம உரிமை தானே கொடுக்குது. அப்ப எந்த சமூகத்திற்கு எதிராகவும் அதிமுக இல்லை, சம்மந்தமே கிடையாது.
சமூகத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா இதை கொண்டு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றீங்க.
இதை அரசியலா உருவாக்குறாங்க. இந்த சமூகத்திற்கு எதிராக எடப்பாடி நிற்கிறாரு, இந்த சமூகத்துக்கு எதிராக அதிமுக இருக்குது, நாங்களாம் ஒண்ணு சேர்ந்தாதான் அது ஒருங்கிணைந்த அதிமுக இவர்கள் தனியா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டண கதை தான் இவங்க நாலு பேரும் ஒன்னாக கூடுது. அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்துல செங்கோட்டையன் பெருசா புடிச்சு கிழித்து விடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செங்கோட்டையன் ஆதரவாளர் ஒரு சிலர் பேசிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனுடைய ஆதரவு எப்பவே சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு விட்டது. அவருடைய ஆதரவாளர்களை செங்கல் செங்கலாக எப்பவே உருவிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கு அவர் வந்து கடைசியா ஒரு பிரஸ் மீட் வச்சார்ல, கெடு விதிக்கிறேன்னு பிரஸ் மீட்.
ம்.
அந்த கெடு விதிக்கிறேன்னு வச்ச பிரஸ் மீட்ல கூடன கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துல ஒருத்தவங்க கூட இப்ப செங்கோட்டையன் வீட்டுக்கு போகல.
ஓகே.
வெறிச்சோடி போயிடுச்சு. அந்த காண்டுல தான் இப்ப அந்த பசுமண்ணுக்கு போயிட்டு இன்றைக்கு அந்த தேவர் ஜெயந்தியில் கலந்து கொண்டு அந்த துரோகிகள் கூட செங்கோட்டையன் கை கோர்த்திருக்காரு. விரைவில் அவருடைய பதவி, அடிப்படை உறுப்பினர் பதவியும் விரைவில் புடுங்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. செங்கோட்டையனுக்கு துளி கூட அங்க ஆதரவு கிடையாது. ஒட்டுமொத்த அந்த கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எடப்பாடி பழனிசாமி பக்கம் நிக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியும், வலிமையான தலைவர் வந்திருக்காரு, இது வரைக்கும் நம்ம சமூகத்துல இப்படி ஒரு உச்சத்துல ஒரு தலைவர் வந்து நின்னது கிடையாது, அப்ப அவருக்கு தான் நம்ம ஆதரவா இருக்கணும். செங்கோட்டையனை பார்த்துட்டு நாம செங்கோட்டையனுக்காக நாம பிரிஞ்சோம் அப்படின்னாக்க நம்ம சமூகத்தினுடைய தலைமையே வீழ்ந்து போகுமே. இவ்வளவு ஆண்டு காலத்துல இப்பதான் நமக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கு, அதை நம்ம விடக்கூடாதுன்னு அந்த பகுதியை சார்ந்த அந்த கொங்கு சமூகங்கள்லாம் அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அந்த வாக்குகள் முழுமையா போகுமே தவிர செங்கோட்டையனுக்காக அந்த சமூக மக்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இழப்பாங்கன்னு நான் ஒருபோதும் நினைச்சு பார்க்கல. அரசியல் விமர்சகர்களும் அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா இப்போ நான் நம்ம கிட்ட நான் ஒரு சமூகம்னு வச்சுங்களேன், என் சமூகத்துல வலிமையான ஒரு தலைவர் இருக்கிறாரு, பக்கத்துல ஒரு தலைவர் அதுக்கு குழி தோண்ட பாக்குறாரு அப்படின்னாக்க நான் யாருக்காக ஓட்டு போடுவேன்? என் சமூகத்துக்கு இத்தனை நாளா ஒரு தலைவரே இல்லாம இருந்தாயா, ஒரு தலைவர் வந்து கிடைச்சிருக்காரு, அப்ப இவருடைய கரங்களை தான் நான் வலுப்படுத்த பாப்பனே தவிர குழி தோன்றவனை நான் கண்டுக்க மாட்டேன். அப்ப செங்கோட்டையனுக்கு அங்க செல்வாக்கு இல்ல, சொந்த சமூகத்திலையும் செல்வாக்கு கிடையாது அப்படின்னும் பொழுது செங்கோட்டையன் இன்றைக்கு செல்லா காசு.
ம்.
அப்ப இந்த நான்கு செல்லா காசுகளும் ஒன்று கூடி இன்றைக்கு ஆண்டிகள் மடம் கட்டுற கதையாக இன்றைக்கு அந்த தேவர் ஜெயந்தில போய் உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசிட்டு இருக்காங்க.
இதை பத்தி எடப்பாடி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னும் பொழுது ஒரு கட்சியோட பொது தலைவரா, பொது கட்சி செயலாளரா அவருடைய நிலைப்பாடு என்ன?
இவங்க பேசின அந்த ரியாக்ஷனுக்கு உடனடியாக மதுரையிலே பதில் கொடுத்துறாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா திமுகவுடைய பி டீம்.
ஓகே.
ஏன் அப்படின்னாக்க இவங்க ஆதரவு முழுக்க முழுக்க திமுக ஆதரவாளர்கள்.
ம்.
ஓபிஎஸ் யாரு? போய் கருணாநிதி புகைப்படத்தை நான் பொட்டிக்குள்ள வச்சுக்கிட்டு அப்பப்ப திறந்து பார்ப்பேன்னு சட்டசபையில பேசணும் தான். ஓபிஎஸ் மாமன் ஓபி ரவீந்திரநாத் யாரு? ஸ்டாலின் ஆட்சி பொற்கால ஆட்சின்னு புகழ்ந்தவன் தான். ஐபிஎல் ஸ்டேடியத்துல போயிட்டு திமுகவினுடைய மாப்பிள்ளை சபரீசனை போய் சந்திச்சது யாரு? இதே ஓபிஎஸ் தான். அப்ப இவங்க திமுக கூட நெருக்கமா இருந்துகிட்டு நாலு நாட்களுக்கு முன்னாடி ஓபிஎஸ் என்ன சொன்னாரு? திமுக தான் வெற்றி பெறும்னு சொன்னாரா இல்லையா? அப்போ எந்த அதிமுகவினுடைய உண்மை தொண்டன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வருமா? அப்ப இவன் யாரு? பக்கா ஊபி. இப்போ அதிமுக தொண்டை செத்தாலும் அவன் கட்சி துண்டை தவிர வேற கட்சி துண்டை மாட்ட மாட்டான். ஆனா ஓபிஎஸ் என்ன பண்ணாரு? அதிமுகவினுடைய துண்டை தூக்கி போட்டுட்டு பாஜக கூட ஒரு மேடையில ஏறி அந்த காவி துண்டை போட்டார்ல. அப்ப காவி வேற ஒரு கட்சி துண்டை போட்டவனை எப்படி அதிமுக தொண்டை மதிப்பான்? அப்ப இவன் அடிப்படையிலேயே யாரு? துரோகி, திமுகவினுடைய கையாளு.
ம்.
ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஓபிஎஸ் மாமா ரவீந்திரநாத்தா இருக்கட்டும், இவனுக்கு திமுகவுடைய கையாளு. அப்ப இவனை எப்படிங்க கட்சிக்குள்ள சேர்த்துக்க முடியும்? அதுல எடப்பாடி உறுதியா இருக்காரு. இவங்க மொத்த மொத்தமா திமுகவுடைய பி டீம்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம டிடிவி தினகரன், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் ஏன் கட்சிக்குள்ள டிடிவி தினகரன் சேர்க்கல?
அப்ப என்ன மாதிரியான திருட்டு வேலை பார்த்திருப்பான் டிடிவி தினகரன்? அந்த டிடிவி தினகரன் பல பெண்கள் சமாச்சாரத்துல மாட்டினவன். அந்த முட்டை போண்டா அம்மா அவர்கள் இறந்த அன்னைக்கு நைட்டு அதே போயஸ் கார்டன்ல கொண்டாடி இருக்கிறான் சரக்கு அடிச்சு. இன்னைக்கு வரைக்கும் கூட இருந்தவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, யோ அம்மா செத்து போயிட்டாங்க, இவன் சரக்கு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காயா போயஸ் கார்டன் சொல்லிட்டு. அப்ப அவனை எப்படி சேர்த்துக்குவாங்க?
ம்.
அதே ஓபிஎஸ் இருக்கார்ல, அவரு அவருடைய பதவியை பறிச்சது யாரு? இதே சசிகலா தானே. போயஸ் கார்டன்ல கூப்பிட்டு வச்சு முட்டி போட வச்சு செருப்பால அடிச்சு ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுறான்னு சொல்லிட்டு அதே ராஜினாமா கடிதத்தை ஓபிஎஸ் கிட்ட எழுதி வாங்கி பத்தி விட்டது யாரு? நம்ம சசிகலா அம்மா. சசிகலாவையும் டிடிவியும் கட்சியை விட்டு நீக்கினாதான் என்னோட எம்எல்ஏக்களோட வந்து நான் கட்சியை இணைப்பேன்னு சொன்னது யாரு? ஓபிஎஸ். அப்போ சசிகலா கட்சியை விட்டு நீக்கின உடனே ஜி ஜே தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ம். ஆமா.
இவங்க தான் அம்மாவினுடைய உண்மையான வாரிசுன்னு அந்த வாரிசை ரெடி பண்ணி எடுத்து ஆரத்தி காட்டுறது யாரு? ஓபிஎஸ். அப்ப இவ்வளோ துரோகம் பண்ணவனுங்களை இந்த திருட்டு அயோக்கிய பயல்களை கட்சியில சேர்க்கலாமா? அப்ப எடப்பாடி பழனிசாமி உண்மையாக அதிமுக தொண்டர், அவர் எப்படிங்க சேர்ப்பாரு? அவர் உண்மையான எம்ஜிஆருடைய ரசிகர், எம்ஜிஆருடைய தொண்டன், அம்மாவினுடைய வழி வந்தவர், அவர் எப்படிங்க இவர் சேர்த்துக்குவாரு? கட்சிக்காரன் எப்படி ஏத்துக்குவான்? இவ்வளவு கிறுக்குத்தனம் பண்ணிட்டு இவங்க மூணு பேரையும் ஒன்னா பேச விட்டு நீங்க மூணு பேர்ல யாரா பொதுச் செயலாளர்னு சசிகலாவையும் டிடிவியும் தினகரனையும் ஓபிஎஸ் இவங்க மூணு பேரையும் பேச விட்டாலே இவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். நீங்க மூணு பேர்ல யாரு பொதுச் செயலாளர் இவனுக்குள்ள அடிச்சுக்குவானுங்க. அந்த மாதிரி கேரக்டருக்கு தான் இவங்க. இவங்க என்னன்னாக்க அதிமுக ஜெயிக்க கூடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவனுங்களுடைய குள்ளநெறி தனத்தால தான் அதிமுக தோல்வியை சந்திச்சது. அப்படி இருந்து கூட எழுபத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி கட்சியோட சேர்த்து ஒரு வலுவான எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்காங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி இதை அவர் குறிப்பிடுறாரு, அவர் நேற்று அவருடைய பிரஸ் மீட்ல குறிப்பிடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த துரோகிங்க பண்ண வேலையால தான் அதிமுக ஆட்சியை இழந்ததுன்னு. அது உண்மைதானே? இன்றைக்கும் அதே வேலையை தான் பாக்குறாங்க. இவனுங்களுக்கு என்ன, இப்ப சசிகலா என்ன பண்றாங்க, நான் வந்து பொது நான் தான் பொதுச் செயலாளர்னு இப்போ வரைக்கும் லெட்டர் பேட்ல போட்டுக்கிறாங்கல்ல. டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி நாங்க பொதுச் செயலாளரை ஏத்துக்க மாட்டாங்கன்னு இவர் சொல்றாரு.
ம்.
சரி, எடப்பாடி பழனிசாமி நீக்கியாச்சு, யாரு பொதுச் செயலாளர்? இவங்க மூணு பேரும் முட்டி மோதிக்குவாங்களா? அப்ப மீண்டும் கட்சிக்குள்ள இந்த குழப்பம் வருமா? அப்ப திமுக எளிதில் ஜெயிச்சிருமா? அப்ப இந்த மூணு பேர் யாருக்காக வேலை செய்றாங்க? திமுக வேலை செய்றாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி கரெக்டா சொல்லிட்டாரா, இது மூணுமே திமுகவுடைய பி டீம் அப்படின்னு கரெக்டா சொல்லிட்டாரா? அப்ப திமுக கிட்ட இவங்க வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் பெரும்பாலான பணம் யாருக்கிட்ட இருக்குன்னா திமுகவினுடைய பினாமிகள்கிட்ட கொடுத்து அவர் மாத்த வச்சிருக்கிறாரு. டிடிவி தினகரன் மீது வழக்குகள் இருக்கு, சசிகலாவினுடைய குடுமியும் திமுக கிட்ட இருக்கு, இவரும் வழக்குல வசமா மாட்டிட்டு இருக்காங்க. அப்ப திமுகவுக்கு ஆதரவாக இந்த மூணு பேரும் செயல்பட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை இப்ப வெற்றிகரமாக அதிமுக இயங்கிக்கிட்டு இருக்கா. தமிழ்நாடு முழுக்க தனி ஒரு நபராக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரா? அப்ப அந்த எழுச்சி இவர்களுக்கு பொறுக்கல. அப்ப அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீழ்த்தணும்னாக்க உள்ள நாம கலகம் மூட்டணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோட இவங்க மூணு பேருமே, இவங்க நாலு பேருமே செங்கோட்டையனோடு சேர்த்து நாலு பேருமே செயல்பட்டு இருக்காங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி இவங்க நாலு பேருமே துரோகிங்க, திமுகவுடைய பி டீம்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இவங்க தவறு செஞ்சிருக்காங்க, இவங்களை கட்சியில விட்டு நீக்கிறதுக்கு நான் தயங்கவே மாட்டேன், களை எடுத்தால்தான் பயிர் செழித்து வளரும். நான் களை எடுத்துட்டேன், பயிர் செழித்து வளரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் தேவர் சமூகத்துக்கு வந்துட்டு வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது பிரச்சனையா? இல்ல அவங்களுக்கு ஆக்சுவலா அது பிரச்சனை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்துட்டு இவங்க இவங்களுக்கான இது விஷயத்த வந்து போராடாம அவங்கள வந்து பிளேம் பண்ற மாதிரி இருக்குல்ல அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சி இழந்ததற்கு ஒரு காரணம் இந்த இடஒதுக்கீடு பற்றிய புரிதல் இல்லாதது.
ம்.
இந்த புரிதல் இல்லாததால் தான் தென் தமிழகத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, முக்குலத்து சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள்லாம் அதிமுக மேல ஒரு சின்ன கோபத்துல இருந்தாங்க தான். அவர்கள் வந்து ஒரு போராட்டங்களையும் அப்போ வந்து முன்னெடுத்தாங்க. அதாவது எம்பிசி கோட்டாவுக்குள்ளேயே அந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் இருபத்தி ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னாக்க அதுல ஒரு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடா எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாரு. அது கொடுத்ததால இப்போ நூத்தி எட்டு சமூகம் நாங்க இருக்கிறோம். அப்போ ஒரு சாதிக்கு மட்டும் நீங்க வந்து ஆஹ் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்கன்னா மீதி இருக்கிற சொச்சத்துல தானே நாங்களா இருக்கோம், நாங்க நூத்தி எட்டு பேர் எங்களுக்கு பத்துமா அப்படின்னு நியாயமான கேள்வியை முக்குலத்து சகோதரர்கள் எழுப்புறாங்க.
ம்.
அது உண்மையாகவே நியாயமான கேள்விதான்.
ம்.
அதே சமயத்துல வன்னியர் சமூகத்தின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் நீங்க பார்க்கணுன்ற ஒரு பார்வையை நான் முன்வைக்கிறேன். ஏன்னாக்க கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால போராட்டம் வன்னியர் சமூகத்தினோடது.
ம்.
தமிழக இந்திய வரலாற்றுல எந்த ஒரு சமூகமும் இத்தனை நீண்ட நெடிய கால போராட்டத்தை நிகழ்த்தினதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஓரு வன்னிய பெண்களுடைய தாலிகள் அறுக்கப்பட்டு தான் அந்த நூத்தி எட்டு சமூகத்திற்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த நூத்தி எட்டு சமூகத்திற்கும் ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாங்கல்ல, அதற்கு காரணம் யாரு? வன்னியர் சமூகத்தினுடைய போராட்டம். இருபத்தி ஓரு பெண்களினுடைய இருபத்தி ஓரு குடும்பத்தினுடைய தியாகம் தான் அந்த நூத்தி எட்டு சமூகத்திற்கும் தனி இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த நூத்தி எட்டு சமூகத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கே காரணம் யாரு? வன்னியர் சமூகம். அப்படிப்பட்ட வன்னியர் சமூகத்திற்கு உரிய பிரதிநிதித்துவம் அங்க கிடைச்சதான்னு பாத்தீங்கன்னா கிடைக்கல. இன்றைக்கும் ஏழை எளிய கடைக்கோடி மனிதன் அங்க இருக்கிறான் தான். அப்ப எங்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுங்க, எங்க சமூகத்துக்கு மட்டும், நாங்க ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போராட்டத்தை பாமக வந்து முன்னெடுக்குது.
ம்.
இது வந்து நீண்ட நெடிய கால போராட்டம். இப்படி ஒரு இப்படி ஒரு நீண்ட நெடிய கால போராட்டம் இந்திய வரலாற்றிலே நிகழ்ந்தது கிடையாது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு அதாவது ரெண்டு கோடி பேர் நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு நான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தரேன், உங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்குறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, கொடுத்தாருன்னாக்க அது வந்து ஒரு முதல் உதவி மாதிரி தான்.
ஓகே.
இவர்களுடைய இருபத்தி ஓரு பேருடைய உயிரிழப்புக்கும் ஐம்பது ஆண்டு கால போராட்டத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது ஒரு முதல் உதவி. என்ன கேட்டா இன்னும் அதிகமான இடஒதுக்கீட்டை வன்னியர் சமூகத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லுவேன். பத்து புள்ளி அஞ்சுன்றதை பதினஞ்சு சதவீதம் தாராளமா கொடுக்கலாம். ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில.
ம்.
அதற்காக தான் இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புலாம் நடத்த போறாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல் வந்து நம்ம முடிஞ்சிட்டாக்க ஒரு கிளியர் வியூ கிடைச்சிரும். அது வரைக்கும் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்பது சரியானதுதான். அது மட்டும் இல்லாமல் தேவர் சமூகம் இப்ப பாதிக்கப்படுதானா? ஆமா, பாதிக்கப்படுது. ஏன்னா இவர்களுக்கும் இடஒதுக்கீடு இப்ப குறைவா இருக்கு.
ம்.
அப்போ தேவர் சமூகம் என்ன சொல்லணும்னாக்க, இவர்கள் ஒண்ணு போராட்டத்தை முன்னெடுக்கணும் அல்லது கோரிக்கையை முன்வைக்கணும். எங்களுக்கு இடஒதுக்கீடை சேர்த்து தாங்க அப்படின்னு கேட்பதற்கான உரிமை முக்குலத்து சமூகத்துக்கு இருக்கிறது.
ஏன்னா அவர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள். வன்னியர் சமூகமும் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள். அப்ப இருவருமே சகோதரர்கள். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னாக்க, அவனுக்கு ஏன் கொடுத்தன்னு கேட்க கூடாது, அவனுக்கு கொடுக்காதன்னு நீ சொல்லக்கூடாது, எனக்கு தானு கேளுன்ற நானு. இப்ப முக்குலத்து சமூகத்துக்கு உரிமை இருக்குல்ல, சம உரிமை இருக்குல்ல, நீ இந்த மண்ணினுடைய பூர்வகுடி இல்ல, நீ என்ன பண்ணணும்? யோ, ஏன் என்னுடைய சமூகத்துல நாங்க ஒரு ரெண்டு கோடி பேர் இருக்கோம், எனக்கு இந்த பத்து சதவீதம் இடஒதுக்கீடு எனக்கு பத்தாது, எனக்கு இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீடு தா, எனக்கு பதினஞ்சு சதவீதம் தா, எனக்கு இன்னும் கூடுதல் இடஒதுக்கீடு எனக்கு தான் கேட்கக்கூடிய உரிமை உனக்கு இருக்கு. அப்ப நம்ம கேட்டு வாங்கணும்னு சொல்றேன், அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல
ம் இவங்க பண்றது என்ன அப்படின்னா, நீங்க ஏன் அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டதால தான் தப்பு வருது.
அப்படின்ற அந்த கேள்வி எழுப்பக்கூடாது. எங்களுக்கு சேர்த்து தாங்கியான்னு கேட்கக்கூடிய உரிமை முக்குலத்து சமூகத்துக்கு இருக்கு. முக்குலத்து சமூகம் அதை செய்யணும்னு சொல்றேன். நீங்கள் தனியா கேளுங்க. ஏன்னா ஐம்பது வருஷம் அவன் போராடி இருக்கிறான். ஐம்பது வருஷம் போராடி இருபத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கிறது. லட்சக்கணக்கான வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மீது வழக்குகள் இருக்கு, இன்னை வரைக்கும் நிலுவையில வழக்குகள் இருக்கு. அப்ப அவ்வளவு தியாகம் பண்ணவனுக்கு கொடுக்கறதுல தப்பு கிடையாது. அதே மாதிரி உனக்கான உரிமையும் இங்க மறுக்கப்படக்கூடாது. நீயும் கேட்டு வாங்குன்னு சொல்ற. உனக்கு நீ இருபது சதவீதம் கேளு, மக்கள் தொகை அடிப்படையில் இருபது சதவீதம் கூட கேளு, அரசு அதை தந்தாக வேண்டும். அரசுக்கு அந்த கடமை இருக்கு. அரசுக்கு எல்லாருமே ஒரே பிள்ளைகள் தான், பகிர்ந்தளிக்கக்கூடிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. அப்போ முக்குலத்து சமூகம் கேட்கணும். ஆனா இந்த விஷயத்தை வச்சு அதிமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை முக்குலத்து சமூகம் ஒருபோதும் எடுக்கக்கூடாது. உன்னுடைய சக சகோதரனுக்கு உரிய ஒரு ஒரு நிவாரணத்தை கொடுத்திருக்கு அதிமுக, உனக்கான நிவாரணத்தையும் அதிமுக கொடுக்கும், உனக்கான உரிமையும் அதிமுக பகிர்ந்தளிக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கேளுங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட, ஐயா நீங்க பண்ணதுல வந்து எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எங்களுக்கு சேர்த்து இடஒதுக்கீடு தாங்க, நாங்க இத்தனை லட்சம் பேர் இருக்கோம், இத்தனை கோடி பேர் இருக்கோம்னு நீங்க கோரிக்கை வச்சீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செய்ய மாட்டேன்னு சொல்ல போறாரா? நிச்சயமாக செய்வார் அவர். அவரும் உங்களுடைய சக சகோதரன் தான், உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறா? அப்போ நாம உரிமையோட கேட்கணும்னு சொல்றேன். அப்போ இந்த சின்ன சின்ன விஷயம் விஷயங்கள் எல்லாம் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அதிமுக முக்குலத்து சமூகத்திற்கு எதிரான கட்சி அப்படின்றத கட்டமைப்பதற்கு இன்றைக்கு இந்த துரோக கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
இன்னொரு பக்கம் வந்து நிறைய தலைவர்கள், நிறைய கட்சி தலைவர்கள் எல்லாம் போயிட்டு முத்துராமலிங்கம் அவர்களுடைய சிலைக்கு வந்து மரியாதை பண்ணாங்க. ஒருத்தவர் மட்டும் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய அலுவலகத்துல இருந்தே வந்துட்டு மாலை போட்டிருக்காரு. அதை நிறைய பேர் எப்படி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து ஏஐக்கு தான் மாலை போட்டிருக்காரு, இதுக்கும் இதுக்கு வித்தியாசமே தெரியல பாருங்க, அவர் ஏஐக்கு தான் இது பண்ணிருக்காரு, ஏன் வெளில வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்வி கேட்டிருக்காங்க டிவிகே கட்சி தலைவர் மேல.
நானும் அதே தான் கேட்கிறேன். விஜய் என்ன வெளிநாட்டுல இருக்காரா? பனையூர்ல தானே இருக்கிறாரு. இங்க இருந்து பசும்பொன்னுக்கு எத்தனை கிலோமீட்டர்? என்ன ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் ஆயிடுமா? போய் மாலை போட்டு வந்தா என்ன? நீங்க தேவர் சமூகத்தினுடைய வாக்குகளை பெறுவதற்காக வேலு நாச்சியார் புகைப்படத்தை போடுறீங்க. அப்போ உங்களுடைய கட்சி சார்பில் நீங்க புசியானந்த ஆதவ அர்ஜுனாவை அனுப்புறீங்க. நீங்க போங்க சார், மு க ஸ்டாலின் போறாருல, எடப்பாடி பழனிசாமி போறாருல, உங்களை விட பல வருடம் ஆளும் கட்சியில இடத்துல இருக்கிறவங்க அவங்க. முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போறாரு அங்க.
தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் அங்க போறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முக்கிய கட்சிகள் அத்தனை பேர் தலைவர்களும் போயிருக்காங்க. சீமான் போயிருக்காங்க, வைகோ போயிருக்காங்க, ஏன் வாண்டையார் அவரு குரூப் அவரு கூட போயிருக்கிறாரு. விஜய்க்கு என்ன வந்துச்சு? ஏன் நீங்க போனா என்ன? ஏன் முக்குலத்து சமூகத்தினுடைய வாக்கு உங்களுக்கு வேணாமா? அல்லது முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர் உங்க கட்சியிலே கிடையாதா? ஏன் நேர்ல போய் ஒரு மாலை போட்டா என்னையா குறைஞ்சு போயிடுவேன்?
இப்பதான் அவங்க வந்து ஒரு பெரிய அடியில இருந்து வெளில வந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது ஒரு ஒரு விஷயத்துக்குமே டைம் எடுக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க.
அப்ப அடுத்த வருஷம் போய் மாலை போடுவீங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்துருச்சு, அப்ப அடுத்த வருஷம் போய் மாலை போட்டீங்கன்னா அப்ப இவங்க வாக்கு உங்களுக்கு தேவை இல்லையா? நீங்க இது அரசியல் பண்ணணும்னு நாங்க சொல்றோங்க. நாங்க விஜய் என்ன சொல்றோம்? யோ நீ போய் அரசியல் பண்ணியா, நீ கட்சி நடத்துறது அரசியல் கட்சி, அது ஒண்ணும் ரசிகர் மன்றம் இல்ல. நீ அரசியல் கட்சியா நீ அரசியல் பண்ணணும். யோ அரசியல் பண்ணியா பண்ணியான்னு தான் நாங்க சொல்றோம். நான் அரசியலே பண்ண மாட்டேன், நான் வயசுக்கு வந்த புள்ள மாதிரி நான் அதுக்குள்ளே தான் பனையூருக்குள்ளே தான் இருப்பேன் அப்படின்னாக்க எதுக்கு நீ அரசியல் கட்சி தொடங்கியிருக்க? கலைச்சிட்டு போ, ரசிகர் மன்றம் போய் இருந்துட்டு போயிட்டோம். அப்போ விஜய் அவர்கள் இன்றைக்கு ஒரு புகைப்படத்தை வச்சு மாலை போடுறது, இதே பொழப்பா போச்சு விஜய்க்கு. எப்ப பாரு ஒரு புகைப்படத்தை வச்சு மலர் தூவுறது, மாலை போடுறது, இதை ஒரு போட்டோ எடுத்து போடுறது, கடமை முடிஞ்சிருச்சு, போய் பெட்ரூம்ல போய் படுத்துக்கிறது. இப்படி பண்ணா ஓட்டு வந்துருமா? இப்படி பண்ணா அரசியல் வந்துருமா? இப்போ அதிமுக சார்ந்தவர்கள் திமுக சார்ந்தவர்கள் என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க? யோ நான் தேவருக்கு நேர்ல வந்து மாலை போட்டு நான் மரியாதை செலுத்தினையா, நான் மரியாதை செலுத்திட்டு போறேன். அவன் வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு ஒரு போட்டோ எடுத்து போறான், அது கூட ஏஐ இமேஜ்னு சொல்லிட்டு இன்னைக்கு சில யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்றாங்கனாக்கா அவங்க அதே மாதிரி போட்டோ முன்னாடி நின்று மலர் தூவுற மாதிரி இன்னைக்கு ஏஐல போட்டோ ரெடி பண்ணி இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்ப மக்களுக்கு இது கன்ஃபியூஷன் ஆகும்ல, யோ இவன் உண்மையாவே போட்டானா இல்ல ஏஐல ஏதாவது போட சொல்லிட்டு இவன் போதையை போட்டு தூக்கிட்டானான்னு மக்கள் வந்து குழம்புவாங்கல்ல. இப்ப அந்த குழப்பத்துக்கு விஜய் இடம் கொடுக்கலாமா? அது மட்டும் இல்லாம மக்களை போய் சந்திச்சாதான், தொண்டர்களை போய் சந்திச்சாதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இப்ப நான் என்ன நினைப்பேன், இப்போ நான் வந்து முக்குல சமூகத்தை சார்ந்தவனா இருக்கிறேன் அப்படின்னாக்க அந்த இடத்துக்கு விஜய் மாலை போட வர்றாருன்னா பரவாயில்லையா, யோ என் தலைவன் வந்துட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு புகைப்படத்தை எடுத்து பாத்தீங்களா எங்க தலைவர் வந்து தேவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டாரு, அப்போ நமக்கு ஆதரவாக நிப்பாரு, ஏதாவது பிரச்சனை நமக்கு ஆதரவா நிப்பாருன்னு அந்த தொண்டன் அந்த இடத்துல என்ன பண்ணுவான், புகழ்வானா மாட்டானா, அதை ஒரு செய்தி ஆக்குவானா மாட்டானா? இப்ப நான் பனையூருக்குள்ளே இருந்துகிட்டு நான் வந்து படத்துக்கு மாலை போடுறேன்னா நேர்ல வந்த முதலமைச்சரை அந்த சமூக மக்கள் மதிப்பாங்களா? நேர்ல வந்த எடப்பாடி பழனிசாமி அந்த சமூக மக்கள் மதிப்பாங்களா? அல்லது ஒரு ரூமுக்குள்ள மாலை போட்டுட்டு நான் மாலை போட்டுட்டேங்க மரியாதை செலுத்திட்டு ஒரு போஸ்ட் போடுறோன்னா மக்கள் மதிப்பாங்களா? அப்ப யார மக்கள் மதிப்பாங்க? இதுதான் அரசியல்வாதிக்கும் நடிகனுக்கும் உள்ள இருக்க வித்தியாசம். இதே வேலையை தொடர்ச்சியா விஜய் அவர் செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர எலெக்ஷன்லயே கட்சிக்கு பூட்ட பெரிய திண்டுக்கல் பூட்டா போட்டு பூட்டிட்டு கிளம்ப வேண்டியதான். மூளைக்கு ஒருத்தனா இப்போ போய் பதுங்குறாங்கல்ல, அதே மாதிரி போய் பதுங்கிடுவாங்க.
காணொலியோட இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ டாஸ்மாக்ல வந்து நம்ம பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்களா, எனக்கு அந்த காசு எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வெளில வந்திருக்கு.
ஆமா, இல்ல இவனுங்களை இவனுக்கு ஆட்சி நடத்துறானுங்களா இல்ல ஏதாவது நாடக கச்சேரி கும்பல் நடத்துறாங்களான்னு நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னாக்க இப்போ கிட்டத்தட்ட எட்நூறு கோடியை தாண்டிடுச்சு டாஸ்மாக் வசூல் ரெண்டே நாள்ல, தீபாவளி உடைய வசூல் ரெண்டே நாள்ல எட்நூறு கோடியை தாண்டிடுச்சு.
ம்.
இவனுங்க பார்த்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்கய்யா வாங்குறாங்கன்னு எல்லாரும் போய் விமர்சிச்சு வீடியோவும் எடுத்து போட்டாச்சு, ஆதாரத்தையும் காட்டியாச்சு. ஆனா திமுக காரன் மட்டும் இல்ல நாங்க வாங்கல வாங்கலன்னு அவன் மட்டும் முட்டு கொடுத்துருக்கான்.
ம்.
ஆனால் இன்றைக்கு டாஸ்மாக் நிர்வாகம் என்ன சொல்லியிருக்குனாக்க, இந்த டாஸ்மாக் சரக்கு இப்ப வித்தீங்கல்ல, அதுல நீங்க பாட்டலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிருக்கீங்கல்ல, கூடுதல் விலைக்கு வித்திருக்கீங்க, அந்த கூடுதல் விலையும் நீங்க டாஸ்மாக் அக்கௌண்ட்டுக்குள்ளே போடுங்கன்னு இன்னைக்கு சொல்லியிருக்கான். இது எவ்வளவு அயோக்கியத்தனம்னா நான் இதை விரிவா சொல்றேன் பாருங்களேன். இப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நான் வந்து சரக்கு சேல் பண்றேன்னு வச்சுங்க. அப்போ ஐநூறு ரூபா ஜிபேல வருது, ஐநூறு ரூபா கையில கேஷா வாங்கிட்டு நான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்றேன் மொத்தமா. இப்போ அந்த ஐநூறு ரூபாயில ஐம்பது ரூபா வந்து எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வச்சு வாங்குனதுல அந்த ஐம்பது ரூபான்னு வச்சுங்க. நான் கேஷ்ல ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்றேன்ல, அதுல வந்து ஒரு ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்றேன், அதுல ஒரு ஐம்பது ரூபா பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறதுன்னு வச்சுங்க.
ம்.
இப்போ நான் கடைக்காரன் நான் என்ன பண்ணுவேனாக்க நூறு தொள்ளாயிரம் ரூபாய் தான் கணக்கு காட்டுவேன். ஏன்னா இதுல நானூத்தி ஐம்பது ரூபாய் விற்பனை ஆயிருக்கு, கையில கேஷ் மூலியமா நானூத்தி ஐம்பது ரூபாய் விற்பனை ஆயிருக்கு, மொத்தமா தொள்ளாயிரம் ரூபாய்.
ம்.
நான் கொடுத்த சரக்கை நான் வித்துட்டேன், பாட்டிலுக்கான சரக்கை நான் வித்துட்டேன், இந்த தொள்ளாயிரம் ரூபான்னு டாஸ்மாக் கணக்குல நான் கட்டி விட்டுருவேன். ஆனா அந்த எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கையில வாங்குனதுல எக்ஸ்ட்ரா பணம் அது நூறு ரூபாயை நான் எடுத்துக்குவேன். இதான் பாட்டிலுக்கு பத்து ரூபா, அந்த நூறு ரூபாயை நான் எடுத்துக்குவேன்.
ஓகே.
இந்த நூறு ரூபா டாஸ்மாக் கணக்குல வராது. இதுல இவங்க என்ன பண்றாங்கனாக்க, இப்ப டாஸ்மாக் நிறுவனம் நீ கூடுதல் பத்து ரூபாய்க்கு வித்தல அதையும் என் கணக்குலயே கட்டு.
நீ பண்றதே ஃபோர்ஜரி தான், ஆனா அதுவும் எனக்கு தான் வேணும்.
ஆமா, பாட்டிலுக்கு பத்து ரூபா விற்கிறதே மோசம், அது தவறு, சட்டவிரோதம். அந்த பத்து ரூபாயை நீ அரசு கணக்கிலே கட்டுன்னு டாஸ்மாக் நிறுவனம் சொல்லுதுன்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய அயோக்கியனுங்க.
ம்.
இதுல இன்னொரு நூதனமா என்ன பண்றாங்கன்னாக்க, இப்ப ஐநூறு ரூபா இப்ப ஐநூறு ரூபா சேல் பண்ணிட்டேன்னு வச்சுங்க ஒரு நாளைக்கு, அதாவது ஜிபேல ஐநூறு ரூபா சேல் பண்ணிட்டேன்னா அந்த ஐநூறு ரூபா நேரா டாஸ்மாக் கணக்குல போயிடும்.
ஓகே. ம்.
ஏன்னா ஸ்வைப்பிங் மிஷினு யூபிஐல எது பண்ணாலும் டாஸ்மாக் கணக்குல போயிடும்னு வச்சுங்க. அதுல இருந்து இவன் பாட்டிலுக்கு பத்து ரூபா வித்தா அந்த ஐம்பது ரூபாய் எடுக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்ப என்ன பண்ணுவானா, இவன் கவுண்டர்ல வித்தான்ல ஐநூறு ரூபா, அந்த ஐநூறு ரூபாயில அதுல பாட்டிலுக்கு பத்து ரூபா ஐம்பது ரூபா இருக்குல்ல, அந்த ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு அந்த வங்கி கணக்கின் மூலமா செலுத்தப்பட்டதுல யூபிஐ மூலமாக அந்த ஐம்பது ரூபாய் இதுலயே எடுத்துக்கிட்டு இவன் மீதி நானூறு ரூபாயை தான் போய் டெபாசிட் பண்ணுவான்.
ம். அது அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி பண்ணாத, அந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது.
ஓகே.
பாட்டிலுக்கு பத்து ரூபா வந்துச்சுல ஐநூறு ரூபா, அதுவும் அப்படியே என் கணக்குல வரணும். நீ கேஷா ஐநூறு ரூபா சேல் பண்ணல, பாட்டிலுக்கு பத்து ரூபா மேல வச்சு அந்த ஐநூறு ரூபாய் என் கணக்குல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனம் அந்த டாஸ்மாக் ஊழியர்களுக்கு உத்தரவிட்டுக்குது. இதை தான் நாங்க சொல்றோம், யோ பச்சை அயோக்கியத்தனையா, நீ பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதே தப்பு, அதையும் முறையா என் கணக்குலயே நீ செலுத்துன்னு சொல்றேன்னா அப்ப இவனுக்கு வசமா மாட்டுவானுங்களா மாட்ட மாட்டானுங்களா? இந்த வேலையை எந்த முட்டாள் அதிகாரியாவது எந்த முட்டாள் அரசாவது செய்யுமா? ஆனா இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் நம்ம இவங்களை தற்குறி தற்குறி தற்குறின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இன்றைக்கு நடந்த சம்பவம் டாஸ்மாக்ல.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றிமா.